Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் காஞ்சிபுரத்திலிருந்து மகா பெரியவருடைய பேரால்
ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகாவித்யாலயா என்ற பல்கலைக்கழகத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். நான் டைரக்டராக அந்த பல்கலைக்கழகத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். என் பெயர் முனைவர் மா கண்ணன், என் மனைவி பெயர் திருமதி மாலினி கண்ணன். நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து Kanimadam Manthralayam Yogi Ramsuratkumar ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் எங்களுடைய முதல் பயணம். முதல் பயணத்திலே நாங்கள் வந்து பலவித அனுபவங்களையும் ஆச்சரியங்களையும் பகவான் அருளால் கிடைச்சது. முதல் அனுபவம் என்னவென்றால், நாங்கள் உள்ளே வரும்போதே பௌர்ணமி அன்று செஞ்ச மிகப்பெரிய பகவான் கழுத்தில் சூட்டுற மாலை வந்து எங்களுக்கு கிடைச்சிது. அதே எங்களால் ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது. என்ன உள்ளே வரும்போதே பகவான் வந்து ஒரு மிக பிரம்மாண்ட வரவேற்பை கொடுத்தாருன்னு நினைக்கும் போது இறைவன் பகவானுடைய கருணையை நாங்கள் வந்து அளவற்றதுன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பலவித ஆச்சரியங்கள் நிகழ்ந்தது. ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்ததே வந்து எங்களுடைய சன்னதி தலைக்கிறதுக்காகவும் எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கிறதுக்காகவும் பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்யறதுக்காக வந்திருந்தோம். ஸோ ஐயாவை சந்தித்தோம். ஐயாவை சந்திச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் மூலிமா சில அருள்மலை புரிஞ்சு எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக வந்து ஒரு அற்புதமாகவும் இருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், எங்களுக்கு வந்து அகத்தியர் பகவானுடைய ஜீவநாடியை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சந்தர்ப்பமும் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்றது. அவருடைய ஜீவநாடி ஓலைச்சுவடி மட்டும் இல்லை, அவருடைய திருவிக்கிரமமும் இருந்ததை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைச்சிது. அந்த ஜீவநாடியிலேருந்து வரக்கூடிய வாசனை வந்து பார்த்தீங்கன்னா அளவற்ற வாசனை கொடுத்தது. அது வந்து சொன்னாலாம் அந்த வார்த்தை புரியாது, அனுபவித்தால் மட்டுமே உங்களால் உணர முடியும். அப்படி ஒரு தெய்வீக ஆற்றல், தெய்வீக அதிர்வலை வந்து அந்த ஜீவநாடியில் வந்ததை நாங்கள் உணர்ந்தோம். ஸோ இதுவும் எங்களுக்கு மிகப்பெரிய அடுத்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்தது. ஐயா மூலியமா என் மனைவி வந்து நிறைய திருப்புகழும் அபிராமி அந்த இதையெல்லாம் பாடினா. அதை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த எண்ணங்கள் அந்த வண்ணங்களாக மாறக்கூடிய வாய்ப்பையும் நாங்கள் வந்து கண்கூட உணர்ந்தோம். அட்லீஸ்ட் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது இங்கே வந்து போங்க.
பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோன்னா, நீ இங்க வந்தேன்னா வெறுங்கையோடு அனுப்ப மாட்டேங்கிறது தான் பகவானுடைய சத்தியமான வாக்கு. இந்த கோயிலுக்காக வந்து நீ செய்யக்கூடிய, எனக்காக செய்யக்கூடிய ஒரு ரூபாயும் உனக்கு வந்து மல்டிபிள்ஸாக தான் திருப்பி தருவேன்னு சொன்ன பகவானுடைய சத்திய வாக்கு. அதனால எல்லாரும் வந்து இங்க வந்து பகவானை, காணிமடத்தில் உள்ள பகவானை சேவிங்க, மனப்பூர்வமாக வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும். நானும் வந்து இது ஒரு சாட்சியாக சொல்கிறேன். இங்கே பகவான் சன்னதியில் குழந்தை வரத்துக்காக வந்திருக்கோம். அடுத்த வருஷம் நிச்சயமாக குழந்தை செல்வத்தோட இறைவனை சந்திப்போங்கிறத உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா, நான் என்னுடைய அனுபவம் என்னவென்றால், ஐயா கொடுத்த அந்த ஜீவநாடி சுமந்து வலம் வரும்போது எப்படி ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த உச்சி துடிக்கும் உச்சியை பிரம்மா வந்து மூடப்பட்டதோ அந்த மாதிரி என்னோட அனுபவத்தை நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன வலம் வரும்போது எனக்கு என்ன தோன்றுதுன்னா, நமக்கு பிறவி பயன் இல்லைன்றதை அந்த உச்சி மூடி பகவான் வந்து சொல்லியிருக்காருன்ற நாமத்துக்கு வந்து எள்ளளவே இல்லை, எள்ளளவு சந்தேகமே இல்லை, கடுகளவு கூட நமக்கு வந்து பிறவி பயன் இங்கே வந்து முக்தி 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 தான், வேற எதுவுமே இல்லை. நன்றி ஐயா.
தங்களுடைய அனுபவங்களை சொன்னார்கள். அதனால் உலக மக்கள் எல்லோரும் நீங்கள் வரணும். பிறவா யாக்கை பெரியோன் என்று சொன்னது போல அடுத்த பிறவி இல்லை. Those who enter into Kanimadam Manthralayam will attain the spiritual entity, no rebirth விட்டார் சாமி. அது சொன்னதை அவங்க இன்னைக்கு உணர்ந்திருக்காங்க. அந்த உச்சிலே துடிக்குது. ஒரு குழந்தை பிறந்தால் அதுக்கு அது உச்சி துடிக்கிறது போல் அவங்க அதை உணர்ந்திருக்காங்க. அதனால் இப்போ எல்லாரும் நவம்பர் 27லேருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரை பகவானுடைய ஜெயந்தி விழா அகண்ட நாமம், பஜனை, நாம சங்கீர்த்தனங்கள், அதே போல் அவங்க கூட வந்து பாட இருக்காங்க. ரொம்ப திருப்புகள்லாம் நல்லா பாடுறாங்க. அதே போல் வேறு பாடல்கள் ரொம்ப நல்லா பாடினாங்க. நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிவபக்தை ஜெயந்தி அவர்கள் கூட அங்கே காஞ்சிபுரம் போயிருக்காங்க. இவங்க தான் கூட்டி வழி நடத்தியிருக்காங்க எல்லா இடத்துலையும். அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லி நீங்கள் காணிமடம் வரணும்னு சொல்லி அந்த மூலமாட்டு சாமி ஏதோ மெசேஜ் கொடுத்துருக்காரு. அது பிரகாரம் வந்தாங்க.
இன்னைக்கு நேற்று பழகுனது மாதிரி இல்லை, பூர்வ ஜென்ம பந்தம். எழுத்து சித்தர் பாலகுமாரன் சொல்ல போல, பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போத ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது, மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உங்கள் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. அப்படி வந்துருக்கு. அதனால் இன்னைக்கு அவங்க இருந்து நாளைக்கு மறுநாள் ஊருக்கு கிளம்புறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆனந்தம். காஞ்சிபுரத்துக்கு நீங்கள் வரணும், வந்து எங்களுடைய இல்லத்திற்கு வரணும்லாம் சொல்லியிருக்காங்க. அவசியம் நாங்கள் வருவோம் அடிக்கடி. நாங்கள் பஜனை கோஷ்டியோட ஃப்ளைட்டில் வந்து அங்கே கார்கள்லாம் ஏற்பாடு பண்ணுவோம். அப்படியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எங்கள் கார்லேயே வருவோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். இனிமேல் அவங்களுக்கு அடுத்தாப்புல வரும்போது குழந்தையோடு வருவாங்க. ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி
ஜெய். வெற்றி வெற்றி. இன்னொரு சின்ன நிகழ்வு மட்டும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்பும்போது சரியான மழை. எனக்கெல்லாம் பயமாக இருந்தது. ஏன்னா யூனிவர்சிட்டிலேருந்து வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சரி மழை, தொப்பெல்லாம் நனைஞ்சிட்டு தான் வீட்டுக்கே போனோம். சொல்லிகிட்டே தான் இருந்தேன், இந்த மழையில் எப்படி நம்ம ட்ரெயினை பிடிக்க போகிறோன்னு தெரியல. ஏன்னா வண்டியும் போக முடியல, தண்ணி பூரா அவ்வளோ தேங்கியிருக்கு. ட்ரெயின் எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 7:50க்கு ட்ரெயின், 7:58க்கு ட்ரெயின் செங்கல்பட்டில் ஏறணும். எப்படி நாங்கள் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், எப்படி நம்ம போய் அந்த இடத்த ட்ரெயினை பிடிக்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி, பகவானை நோக்கி நம்ம பயணிச்சிட்டோம், பகவான் காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து வந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் சரி எப்படிப்பா எப்போதும் வண்டியில் தான் ரயில்வே ஸ்டேஷன் எடுத்து வச்சு போவோம், வண்டியிலலாம் போக முடியாதுன்னா சரி ஆட்டோ ஒன்று ஏற்பாடு பண்ணுன்னா நான் வந்து ஒரு 3 மணிலேருந்து ஆட்டோவை தரேன், ஆட்டோவே கிடைக்கல. சரி எப்படி போகிறதுன்னு அடுத்தது இருந்தது. திடீர்னு ஒரு மிராக்கிள் இருந்தது. சரி தெரிஞ்சவர் வந்து நான் ஏற்பாடு பண்ணுறேம்மா அப்படின்னு அவர் கரெக்டாக ஒரு 5:10க்கு ஒரு ஆட்டோவை விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சார். அதே மாதிரி இன்னொன்று சொன்னால் மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாம்பழம் சீசனே இல்லை. காஞ்சிபுரத்தில் ஃபுல்லாக தேடிட்டோம், மாம்பழமே கிடைக்கல. ஏன்னா அது பகவானை நோக்கி போகிறோம், இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது ஒரு மிராக்கிள். ஸோ நம்ம நண்பர்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருந்தேன், நம்ம வரப்பா கொஞ்சம் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு. அவரும் சரி சார், ஆனால் இங்கே கிடைக்கவே இல்லை சார் அப்படின்னாரு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயோ பார்த்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னாங்க. திருப்பியும் வந்து பார்த்தா அந்த கடையில் மாம்பழம் இருந்தது. இன்னைக்கு காலையில் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குறோம், கேட்ட மாதிரியே அவர் மாம்பழம் பையில் வந்து கொடுத்தாரு. ஸோ Kanimadam Manthralayam வந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் செய்யக்கூடிய லீலைகள். அதனால் complete surrender with lotus feet of Bhagavan. Yogiraj Maharaj Ki Jai.